ஹலோ.
ஹலோ அக்கா, புவனாக்காவா?
ஆமா சொல்லுங்க.
அக்கா, உங்க ஹஸ்பண்ட் பேர் தானே அருண்?
ஆமா ஆமா சொல்லுங்க.
அக்கா, நான் ஒரு வேலை செய்யற இடத்துல தான்க்கா வேலை செய்யறேன்.
ஆ சரி சரி.
அக்கா, உங்க ஹஸ்பண்ட் வந்து யாரையோ வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்க்கா. ஆபீஸ்ல ஒரே ஃபோன் பேசிட்டே இருக்காருக்கா.
என்னது? ஆ.
நீங்க கொஞ்சம் கவனமா இருங்கக்கா, நான் வச்சிருக்கேன்க்கா.
என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்லுது?
புனா.
என்ன இவ்வளவு நேரம் ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு?
கொஞ்சம் மீட்டிங் இருந்ததுப்பா, அதான் லேட் ஆயிடுச்சுப்பா.
மீட்டிங்கு
சரி, சமைச்சாச்சா?
எல்லாம் சமைச்சிட்டேன், நீயே போட்டு சாப்பிட்டு போ.
சரி, எல்லாம் இருக்கா அங்கேயே?
எல்லாமே இருக்கு, நீயே போட்டு சாப்பிடு.
சரி.
போனை வச்சுட்டு போ.
ஃபோன் நேத்துக்கு?
சாப்பிடும்போது உனக்கு எதுக்கு போனு? போனை வச்சுட்டு போ.
சரி, இந்தா.
A few minutes later.
ஏ உனக்கு போன் வருதுப்பா.
யாருன்னு கேளுப்பா, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஹலோ.
அண்ணே, பிளான் சக்சஸ் அண்ணே.
ஏய் என்ன பிளான் சக்சஸ்?
ஆ,
நீ அவன் ஃப்ரெண்டு ரமேஷ் தானே?
ஆ, அக்கா, ஆமாக்கா.
என்ன நடக்குது ஒழுங்கா சொல்லிடு. இப்பதான் ஒரு பொண்ணு போன் பண்ணுச்சு.
அக்கா, ஒன்றும் இல்லைக்கா, ஒன்றும் இல்லைக்கா.
என்ன சொல்லு?
அக்கா, நாங்கள் டூர் போக பிளான் பண்ணியிருக்கோங்க்கா. அதான்க்கா ஒரு பொண்ணை செட்டப் பண்ணி அண்ணனை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டேங்க்கா. அப்போதான் நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போவீங்க. நாங்கள் டூர் போகலான்னு பார்த்தோங்க்கா ஒரு 10 நாள். வேற ஒன்றும் இல்லைக்கா.
ஏய் உங்களுக்கு டூர் போறதுக்கு வேற பிளானே கிடைக்கலையாடா?
ஏன், என்னாச்சுக்கா?
ஒழுங்கா வந்து அவனை கூட்டு போங்கடா.
என்னாச்சுக்கா?
இப்பதானே அவன் சாப்பிடுற சாப்பாடுல வசத்தா வச்சேன்.